குருவே சரணம். சனி தோஷம், பித்ரு தோஷம், குல தெய்வ சாபம், இதன் மூலமா வாழ்க்கையில தொடர்ந்து தோல்விகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் மட்டுமே பார்க்கிறவரா நீங்க? சித்தர்கள் சொன்ன ஒரு அற்புதமான ரகசியத்தின் அடிப்படையில உங்க பிரச்சனையிலிருந்து நீங்க ஒரே நாள்ல விடுதலையாகணுங்கிற ஆசை உங்ககிட்ட இருந்தா அது ஒண்ணு மட்டும் போதும். வரக்கூடிய ஜூலை 24ஆம் தேதி பழனியில aadi amavasai அன்னைக்கு சுய தர்ப்பண நிகழ்ச்சி போகர் சித்தாந்த சபையால நடக்க இருக்குது. உங்க வாழ்க்கையில இனிமே சந்தோஷமும் நிம்மதி நிரந்தரமா இருக்கணும், அது ஃபர்ஸ்ட் டேலே தெரியணும்னு ஆசை இருக்கிறவங்கள நாங்க வரவேற்கிறோம். வருஷத்துக்கு 3 முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான சித்த வித்தை. நல்ல வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி உங்க வாழ்க்கையை இனிமேலாவது சந்தோஷமா நிம்மதியா ஆரோக்கியமா வாழ்றதுக்கு நாங்க வரவேற்கிறோம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நிகழ்வில் நீங்க கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. தேவையான டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. திருப்தியா இருந்தா வாங்க. அன்னையிலிருந்து உங்க வாழ்க்கை மாறுறதுக்கு நாம கேரண்டி. குருவே சரணம்.